இந்த வலி வந்த உடனே வலி மாத்திரை தான் போடணுமா, இல்லை மருந்து தான் சாப்பிடணுமா நினைக்கிறத விட சில பிரச்சனைகளுக்கு பயிற்சிகளே நல்ல ஒரு தீர்வாக இருந்துட்டு இருக்கும். முக்கியமாக இந்த கழுத்து, இந்த குறுக்குகளில் அந்த முதுகெலும்புகள் முன்னாடியே குனிகிறதுனால வர சவ்வு நரம்பு அழுத்தங்கள், கம்ப்ரஸன் சொல்கிறாங்க இல்லையா, அதனால் ஏற்படுற கழுத்து வலி, கழுத்துலேருந்து கைக்கு போகிற வலி, இடுப்பு, இடுப்புலேருந்து கால்களுக்கு போகிற வலி, இதுக்கெல்லாம் புஜங்காசனம்ன்ற ஒரு ஆசனம். அதாவது நமக்கே இந்த வலி இருக்கும்போது ஒரு மாதிரி நெட்டி முறிக்கலாமா, முதுகை பின்னாடி வளைக்கலாமான்னு தோணும், உடம்பு செய்ய சொல்லுது. ஆனால் அதை ப்ராப்பராக செய்கிறதுக்கு என்ன நிறைய ஆசனங்கள் இருக்குது. இப்போ பேசிக்காக ஒரு பிரச்சனை இல்லாதவங்க பண்ணலாம். ப்ராப்ளம் இருக்கிறவங்க கொஞ்சம் மெதுவாக பெண்ட் பண்ணுறது இந்த ஒரு புஜங்காசனம்ங்கிறது நல்ல ஒரு தீர்வாக இருக்கும். எப்படி பண்ணுறது? இந்த பிக்சரில் பார்க்குற மாதிரி தான். நல்லா கவுந்து படுத்துக்கோங்க, கம்ஃபர்ட்டாக மூச்சை உள்ளிழுத்துக்கிட்டு கைகளை நெஞ்சுக்கு நேராக கீழே வச்சு மெதுவாக பாம்பு படம் எடுக்கிற மாதிரி, பூஜங்கான்னுங்கிறது பாம்பு பூநாகம் படம் எடுக்கிற மாதிரி முதுகை கொஞ்சம் பின்னாடி வளைக்கணும். அப்போ தொப்புள் வரைக்கும் தரையில் இருக்கணும். அதற்கு மேலுள்ள பகுதிகள் அப்படி வானத்தை பார்த்து லைட்டாக பெண்ட் பண்ணிவிட்டு ஒரு கவுண்டிங்ஸ், ஒரு ஃபைவ் டு டென் கவுண்டிங்ஸ் அப்படியே ஹோல்ட் பண்ணிவிட்டு எக்ஸேல் பண்ணிவிட்டு அகெயின் பொசிஷனுக்கு வரணும். இது வந்து ப்ராப்பராக எம்டி ஸ்டமக்கில் மார்னிங் அண்ட் ஈவினிங் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் தொடர்ந்து பண்ண பண்ண எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். ஒவ்வொரு பயிற்சிகளுக்கும் நடுவில் நாம் எடுக்கிற ரெஸ்ட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். வேக வேகமாக நான் பயிற்சி பண்ணுறேன்ற பேரில் ஒரேடியாக பெண்டாகி இருக்கிற பிரச்சனை இன்னும் அதிகப்படுத்தாமல் ப்ராப்பரான ஒரு ayurveda மருத்துவர் ஆலோசனையின் பேரில் மருந்துகள் இந்த மாதிரி பயிற்சிகள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக அந்த கம்ப்ரஸர்னு சொல்கிற டிஸ்க் பல்ஜ் போன்ற பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வாக அமையும். செய்யலாமா? அன்புடன் Doctor Sundar Paramarthalingam, JAIKAPEESHA AYURVEDA. நன்றி.